மாநிலத்துக்கான நிதியை ஒதுக்காமல் நிதி நெருக்கடியை ஏற்படுத்துவதாக கேரள அரசு தொடர்ந்த வழக்கில் ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டறியலாம். பால்முருகன், விவரம் என்ன?
அதாவது கேரளா மாநிலத்திற்கு உரிய நிதியை ஒன்றிய அரசு வழங்காமல் இழுத்தடிப்பதாகவும் பல நிதிகளை குறைத்துள்ளதாகவும் கூறி உச்சநீதிமன்றத்தில் கேரளா அரசு சார்பாக கடந்த மாதம் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போதுதான் கேரளா சார்பாக மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் ஆஜராகி வாதிட்டார். இந்த அரசு, அதாவது இந்த வழக்கை அவசரமாக விசாரிக்க வேண்டும். வரும் 31ஆம் தேதி மாநில பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. ஏற்கனவே நிதி நெருக்கடியில் மாநிலம் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். ஆனால் இதனை அவசரமாக விசாரிக்க தேவையில்லை என்ற வாதத்தை ஒன்றிய அரசு சார்பில் ஆஜரான அட்டர்னி ஜெனரல் தெரிவித்தார். இதனை உச்சநீதிமன்றம் ஏற்க மறுத்து உடனடியாக பதிலளிக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது ஒரு வாரத்தில் இந்த விவகாரத்தில் ஒன்றிய அரசு பதிலளிக்க வேண்டும். அதன் பிறகு மாநில அரசு 3 நாட்களில் அதற்கு பதில் தெரிவிக்க வேண்டும். பின்னர் வழக்கு பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு விசாரணைக்கு எடுக்கப்படும் என்று கூறி தற்போது வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசுக்கு எதிராக ஒரு மாநில அரசு வழக்கு தொடர்வது என்பது இதுதான் முதல் முறை. அதிலும் குறிப்பாக இந்த நிதி நெருக்கடி ஏற்படுத்துகிறது ஒன்றிய அரசு. இதன் மூலம் மாநில அரசு பெரும் நிதி நெருக்கடியை சந்தித்து வருகிறது. மாநிலத்துக்கு உரிய நிதியை வழங்கவில்லை. பல நிதிகளை குறைத்திருக்கிறார்கள். பல்வேறு காரணங்களை கூறி குறைத்திருக்கிறார்கள். வெளியிலிருந்து கடன் வாங்குவதற்கும் ஒன்றிய அரசு முட்டுக்கட்டை போட்டு வருகிறது, தடையாக இருக்கிறது. ஆகவே இந்த வழக்கை விசாரித்து உடனடியாக தீர்வு வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் கேரளா அரசு தொடர்ந்த வழக்கில்தான் இன்று ஒன்றிய அரசுக்கு ஒரு வாரத்தில் பதிலளிக்க வேண்டும் என்கிற உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. தனலட்சுமி.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.